சிறகடிக்க ஆசை சீரியல் இன்னைக்கான எபிசோடில் முத்து வந்து நேராக அந்த ஆஃபீஸர் வீட்டுக்கே போயிடுறாங்க. அங்கே போய் சார் இப்படி லஞ்சம் வாங்கிட்டு வந்து எங்கள் அத்தைக்கு எதிராக இப்படி பண்ணியிருக்காங்க, நீங்கள் தான் சார் என் கூட வந்து அதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முத்து வந்து ரொம்ப கெஞ்சிக்கிட்டு, நீங்கள் என்ன பெரிய போலீஸா, நீங்கள் வந்து சொன்னால் நான் கேட்டுப்பேனா, நீங்கள் வெளியே போங்க சார் அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்ட உடனே விஜயாவுக்கு வந்து அந்த டாக்டர் பட்டம் வாங்கி கொடுப்பேன்னு சொல்லுவாங்களா, அந்த லேடி வருவாங்க. அப்போ நீங்கள் ரொம்ப நல்ல பையனாச்சா என்னாச்சுன்னு சொல்லி கேட்டால் பிரச்சனையெல்லாம் சொல்லுவாங்க. அது வந்து என்னோடய வீடு தான், வாங்க, அது ஒரு என்னோடய ஹஸ்பண்ட் தான், நான் பேசி புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. என் ஒய்ஃப் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் யாருக்குமே ரெக்கமெண்ட் பண்ண மாட்டாங்க, உங்களுக்கு பண்ணியிருக்காங்கன்னா எனக்கு புரியுது, நான் இதுக்கு விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் மீனாவும் அவங்க தம்பி சத்யா ரெண்டு பேருமே கோயிலில் ஒவ்வொருத்தருங்கிட்டேயா போய் கேட்குறாங்க, எங்களை பூ, எங்களோட ப்ராடக்ட்டு, எங்களோட கரும்பு ஜூஸ் எல்லாமே எதுவும் பிரச்சனை இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் இல்லை நல்லா தரமாக தான் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது எல்லாத்தையுமே வீடியோவும் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில பேர்கிட்ட சைனும் வாங்கிட்டு இருக்காங்க. வெளியே வந்து பார்த்தா மீனாவோட ஸ்கூட்டியை வந்து யாரோ திருடிட்டு போயிருப்பாங்க. அருண்கிட்ட வந்து சொல்லுவாங்க, இப்படி என்னோட ஸ்கூட்டியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போலீஸில் பேசுவார். அதுக்கப்புறம் உங்கள் அத்தை கிட்ட வந்து கூடிய சீக்கிரம் அந்த கடை வாங்கி தந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்வார் அந்த போலீஸ்காரரு. அதுக்கப்புறம் அருண் தான் சொல்லுவாங்க, நீங்கள் நம்பிக்கையாக போங்க, நம்ம கடை உங்கள் வண்டி எல்லாத்தையுமே நான் கஷ்டப்பட்டு எப்படியாவது மீட்டு தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நம்பி தான் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஸ்ருதி வந்து அவங்க கடைக்கு வந்து செஃப்பை வந்து எடுக்கிறாங்க இன்டர்வியூ. அப்போ ஒருத்தருக்கு வந்து சரியாக கண்ணு தெரில, ஒருத்தர் வந்து சேலரியை மட்டுமே மெயின் பண்ணி வராரு, இன்னொருத்தர் வந்து நான் ரவியோட அசிஸ்டண்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ நான் சமைச்சு தரேன், அதை நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் மேடம், அதுக்கப்புறம் என்ன வேலைக்கு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் ஓகேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மனோஜ் வந்து நான் இன்னொரு கம்பெனி ஓப்பன் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ இது இப்போ தானடா ரன் பண்ணி நல்ல மாதிரி போயிட்டுருக்கு, அதுக்கு முன்னாடி இன்னொன்று ஓப்பன் பண்ண போறியா அப்படின்னு சொல்லி விஜயா வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. என் பையன் வந்து வளர்ந்து வந்துட்டுருக்கான் அப்படின்னு சொல்லி. முத்து வந்து முதல்ல அவங்கக்கிட்ட இருந்து பணத்தை பிடுங்கி இது செஞ்சேன், இப்போ யார் பணத்தில் நீ இன்னொரு கடை ஓப்பன் பண்ண போகிற அப்படின்னு சொன்னது ரோஹிணிக்கு வந்து கோவம் வந்துடுது. எப்படி பேசுகிறாங்க பாருங்க அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கிட்ட சொல்கிறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.